மூணாவதா, ஒரு வீட்டில் எந்த ஒரு வீடாக இருந்தாலும் வடகிழக்கு சரியா இருக்கணும். வடக்குங்கிற பகுதியும் கிழக்குங்கிற பகுதியும் அங்கே போர்வெல் இருக்கணும். வடகிழக்குங்கிற பகுதி காத்தோட்டமா சுத்தமா துளசி மாடம் அங்கே இருக்கணும், இல்லை காத்தோட்டமா இருக்கணும். அங்கே கெட்ட வானமா தண்ணி, குளிக்கிற தண்ணி, இந்த மாதிரி பேடு வாட்டர் இல்லாத அந்த இடத்துல ஒரு காத்தோட்டம் இல்லாமல் அசிங்கமாக குப்பையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீட்டில் செல்வம் சேராது. யார் யார் வீட்டிலலாம் வடமேற்கு மூலை பாதிச்சிருக்கோ பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. யார் யார் வீட்டிலலாம் வடகிழக்கு மூலை பாதிச்சிருக்கோ குழந்தை இல்லை உங்களுக்கு. உங்க வீட்டில் போய் பாருங்க சார், வடக்கு கிழக்கு பகுதி பாதிச்சா குழந்தை டிசீஸாக தான் இருக்கும். நீங்க வேணா போய் பாருங்கிறான். அது மாதிரி வடமேற்கு யார் யாருக்கெல்லாம் பாதிச்சுன்னா மனைவி பாதிப்பா இருக்கு, பெண் குழந்தை இருந்தா பாதிக்குது. அது மாதிரி தென்கிழக்கு பகுதி பாதிச்சுன்னா மனைவி பாதிக்கிறாங்க. அக்னி மூலை நம்ம வீட்டுல முதல் தெய்வமே தென்கிழக்கு தாங்கிறான். சாமி ரூமு பூஜை ரூமு தெய்வம் இல்லைங்கிறான். முதல் தெய்வமே நீங்க சாப்பிட்ட சாப்பாடு ருசியா இருக்கா, சாப்பிட்டு கணவன் மனைவி ஒற்றுமையா சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறது அங்க கணக்கு. தென்கிழக்கு மூலை ஒருத்தருக்கு சரியா இல்லை, மனைவி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே சமைப்பாங்க, டயர்ட்னஸோட சமைப்பாங்க, கொஞ்சோண்டு நேரம் போகிறதுக்குள்ள பிரச்சனை ஆகிடும். சமைச்ச பொருள் நீங்கள் உட்காந்து கணவன் மனைவி சாப்பிட முடியாது. இப்போ தென்கிழக்கு மூலை பிரச்சனையா இருக்கு. தென்மேற்கு மூலை, நிருதி மூலை, வாயு மூலை, அதாவது பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு சொல்ற இடம் ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் பணம், காசு, பணம், பெட்டகம் இதெல்லாம் வச்சு அவர் வர செலவு பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.